ஓகே, அப்புறம் இந்த சண்டை அப்புறம் பேசிக்கலாம். சரி, வந்தாலும் விஷயம் அண்ணே, சரி வாங்க. எஸ்டிமேட் போடணும். அதை வேலை செய்யறதுக்கு எவ்வளவு எஸ்டிமேட் அப்படின்னா எவ்வளவு செலவாகணும் ஒரு திட்ட மதிப்பீடு தயார் பண்ணணும். அதுக்கு தொழில்நுட்ப அனுமதி பெற வேண்டும். தண்ணி அவசரமான விஷயமா சாதாரண விஷயமா? நான் டாஸ்மாக் தண்ணி கேட்கல, குடிக்கிற தண்ணி கேட்கல. ஆமா ஆமா, நைட் 2 மணிக்கு பைப் உடஞ்சி போச்சுன்னு வச்சுங்களேன், காலையில தண்ணி ஒண்ணும் இல்ல, விடிங்காடி வேலை செய்யலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணா தண்ணி பைப் உடஞ்சி போனதை அந்த இடத்துல உடஞ்சி போய் தண்ணி லீக் ஆயிட்டு இருக்குல்ல, அதை சுடணும், புகைப்படம் எடுக்க வேண்டும். என்ன எடுக்கணும்? பைப் உடஞ்சி போய் தண்ணி லீக் ஆகி போயிட்டு இருக்கிறத புகைப்படம் எடுக்க வேண்டும். இப்ப இந்த ரோட்ல தண்ணி போயிட்டு இருக்கு, பைப் உடஞ்சனால தான் தண்ணி போகுது, இது தண்ணி போயிட்டு இருக்கிறத புகைப்படம் எடுக்க வேண்டும். அல்லது தண்ணி போன ஈரம் இருப்பதை புகைப்படம் எடுக்க வேண்டும். எஸ்டிமேட் போட்டாச்சு, டெக்னிக்கல் அப்ரூவல் வாங்கியாச்சு, போட்டோ எடுத்தாச்சு முன்னாடியே. இப்போ 6 முறை பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து கான்ட்ராக்டர் கூப்பிட்டு ஒரு மாசம் கழிச்சு வேலை செய்ய முடியுமா? உடனே ஒரு கான்ட்ராக்டர் போன் பண்ணி, ஏப்பா பைப் உடஞ்சி போச்சு வந்து ரிப்பேர் பண்ண, அந்த இடத்துல ஒரு 6000 ரூபாய் செலவாகுமா பண்ணிடு அப்படிங்கணும். கான்ட்ராக்டர் ஐயோ முடியாது, எனக்கு 8000 கொடுத்தா செலவு பண்ணுவோமா. இன்னொரு கான்ட்ராக்டர் கூப்பிட்டா 6000மா அண்ணே இன்னொரு 500 ரூபா கொடுண்ணே செஞ்சிடறேன் அப்படிமா. இன்னொரு கான்ட்ராக்டர் போன் பண்ணா 6000மா நான் 5500 ரூபாய் செலவு பண்றேன் செஞ்சு தரேன். எவ்வளவுக்கு? ஒருத்தர் எவ்வளவு கேட்டாரு? 8000. இன்னொருத்தர் 6500, இன்னொருத்தர் 5500. யாருக்கு தரணும்? 5500 சொன்னவங்க கூப்பிட்டு வந்து முதல்ல வேலையை செய்ப்பான் அப்படின்னு செஞ்சிடணும். வேலையை செய்யக்குள்ள குழி பறிச்சு பறிப்பாங்கல்ல, அந்த வேலையை செய்யாத புகைப்படம் எடுக்க வேண்டும். வேலை செஞ்சுட்டு இருக்கிறத வேலையை செஞ்சு முடிச்ச பிறகு புகைப்படம் எடுக்கணும். எத்தனை போட்டோ எடுக்கணும்? எப்ப எடுக்கணும்?
தண்ணி
ஆமா, வேலையை செய்யறதுக்கு முன்னாடி, வேலை செய்யக்குள்ள, செஞ்சு முடிச்ச பிறகு. ஆமா, இப்ப என்ன பண்ணணும்னா இந்த வேலையை முடிச்ச உடனே கான்ட்ராக்டருக்கு எப்ப காசு தருது? கான்ட்ராக்டர் எப்ப காசு தருது? ஒப்பந்தாரு உடனே கொடுக்கணும், அவன் அடுத்த வேலை செய்ய வர மாட்டான். அதனால உடனே கொடுத்துடணும், உடனே காசை கொடுத்துடணும். ஏன்னா அப்பதான் அடுத்த முறை கூப்பிட்டதுல வேகமா வருவான். கவர்மெண்ட் காசு தீர்மானம் போடாம தரக்கூடாது இல்ல. இது அவசரம்னால ஊராட்சியுடைய செயல் அலுவலரான தலைவர் தீர்மானமே இல்லாம காசு கொடுத்துட்டு பின்னேற்பு பெற்று தீர்மானம் போடலாம். பொறுமையா 6 முறை எப்ப கூட்டம் போடுறோமோ, சாதாரண கூட்டம், அவசர கூட்டம், சிறப்பு கூட்டம், இந்த மாதிரி ஏதோ ஒரு கூட்டத்தை போட்டு அந்த கூட்டத்துல தீர்மானம் பாஸ் பண்ணி பின்னாடி ஒப்புதல் பெற்றுக் கொள்ளலாம். இதுக்கெல்லாம் முன்னாடி தீர்மானம் போட்டு நைட் 2 மணிக்கு எல்லா பஞ்சாயத்து மெம்பர் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு தீர்மானம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இப்ப வேலையை செஞ்சாச்சு, காசு கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு தீர்மானம் போடணும். இப்ப பைப் உடஞ்சி போயிடுச்சு இல்லைங்க, பிளாஸ்டிக் பைப் அல்லது இரும்பு பைப், அடியில் பைப் உடஞ்சி போச்சு. உடஞ்சி போன பைப் வெட்டி எடுப்பாங்கல்ல, புதுசா பைப் போடுவாங்கல்ல, புதுசா பைப் வாங்கணும்ல. இந்த பைப்பை வாங்கக்குள்ள அந்த இடத்துல ஒரு 10 அடி பைப் போட வேண்டியதுன்னு வச்சுக்கலாம். நாம் பெருச்சு பாக்குறோம், பெருச்சு பார்க்கக்குள்ள பக்கத்துல உடஞ்சிருக்கு, இன்னும் 2 இடத்துல உடஞ்சிருக்கு. 10 அடி தூரத்துக்கு பெருச்சு பைப்பை எடுத்துட்டு புதுசா பைப் போடணும் அப்படின்னா 10 அடி பைப் போடணும்ல.
அடுத்து பஞ்சாயத்துல மறுபடியும் பைப் உடையும்ல. ஒவ்வொரு முறையும் போய் கடையில போய் நைட் 2 மணிக்கு எழுப்பி நம்ம ஊராட்சி தலைவர், நம்முடைய ஊராட்சி செயலாளர், நம்முடைய ஒப்பந்ததாரர் நமக்காக விடிய விடிய வேலை செய்யறாங்கல்ல, 24 மணி நேரம் வேலை செய்யறாங்கல்ல, நமக்காக ஓடா உழைத்து மாடா தேயறாங்கல்ல. ஒவ்வொரு முறையும் கடையில போய் வாங்கிட்டு வர முடியாது, கடைக்காரன் நைட்டு கடை திறக்க மாட்டான்ல. அதனால 10 அடி பைப் தேவைன்னா ஒரு 100 அடி 200 அடியா வாங்கி வைக்கலாம், ஸ்டாக் வாங்கி வைக்கலாம். இந்த பொருளை என்ன பண்ணணும்னா சொத்துக்கள் பதிவேட்டில், என்ன பதிவேடு?
சொத்துக்கள் பதிவேடு.
சொத்துக்கள் பதிவேட்டில் முதல்ல பதிவு செய்யணும். 100 அடி பைப் வாங்கிட்டு வந்துருக்கிறோம். 100 அடி பைப்பை சொத்து பஞ்சாயத்து சொத்து பதிவேட்டுல பைப்பு தான், அது சாதாரண பொருள். ஆனா ஊராட்சிக்கு சொத்து. என்னது சொத்து?
ஊராட்சியின் சொத்து.
எப்படி லைட்டுக்கு சொத்தோ, மோட்டர் சொத்தோ, டேங்க் சொத்தோ, ரோடு சொத்தோ, பூங்கா சொத்தோ, அதே மாதிரி சின்ன பிளாஸ்டிக் பைப்பும் ஊராட்சியுடைய சொத்து. 100 அடி பைப் வாங்கிட்டு வந்துருக்கிறோம் அப்படின்னு சொத்துக்கள் பதிவேட்டுல பதிவு செய்யணும். செஞ்சுட்டு இப்ப எத்தனை பைப்புங்க உடஞ்சிருக்கு?
10 அடி.
10 அடி எடுக்கிறோம் இல்ல, சொத்துக்கள் பதிவுல 10 அடி குறைக்கணும். 100 அடி பைப் வாங்கிட்டு வந்துருக்கிறோம், 10 அடி பைப்பை பயன்படுத்திட்டோம். இந்த இடத்துல பாரதி நகர்ல குடிநீர் 1ஆம் தேதி பிப்ரவரி மாசம் 1ஆம் தேதி பைப் உடைஞ்சதுக்கு 10 அடி பயன்படுத்திட்டோம் அப்படின்னு பதிவு பண்ணி குறைக்கணும். இப்ப மண்ணுக்குள்ளார 10 அடி பைப் இருந்துச்சுல்ல, இரும்பு பைப், பிளாஸ்டிக் பைப், அதை வெளியே எடுத்துரும்ல.
அது வெளியே எடுக்கணும்.
அதை எடுத்து பிளாஸ்டிக் பைப் நம்ம வீட்டுல இருந்தா, இரும்பு பைப் நம்ம வீட்டுல இருந்தா நாம என்ன பண்ணுவோம்? பழைய போடுவோம், காயலங்கடை போட்டு பேரிச்சம்பழம் பழம் வாங்கி சாப்பிடுவோம்ல. பஞ்சாயத்துல அந்த மாதிரி செய்யணும்.
செய்யக்கூடாது சார்,
செய்யணும். இருங்க
இரு இரு இரு.
ஏலம் பண்ணணும்.
இருங்க. முதல்ல 10 அடி பைப் எடுக்கணும். எடுத்துட்டு இதை வந்து பொது ஏலம் விடணும். அண்ணன் கரெக்டா சொன்னாரு. அவங்க பாட்டுக்கு பேரிச்சம்பழம் வாங்கி சாப்பிடக்கூடாது. பொது ஏலம் விட்டு யார் அதிக விலை கேட்கறாங்களோ அதை வித்துட்டு, அதுக்கு முன்னாடி கழிவு பதிவேட்டுல, வேஸ்ட் பதிவேட்டுல பதிவு பண்ணுவோம். இந்த மாதிரி பாரதி நகர்ல பைப் லைன் ரிப்பேர் பண்ணோம், 10 அடி வேஸ்ட் பைப்பை காயலாங்கடை குப்பை கிடைச்சது, தங்கம் கிடைச்சிருச்சு அப்படின்னு பதிவு பண்ணிருக்கோம். பதிவு பண்ணிட்டு அதை ஏலம் விட்டு 15 ரூபாய்க்கு போச்சு அப்படின்னு 150 ரூபாய்க்கு இருந்திருப்போம், 15 ரூபாய்க்கு போச்சுன்னு எழுதணும், பதிவு எழுதணும். இந்த காசை பஞ்சாயத்துடைய பொது கணக்குல வர வைக்கணும். ஒரு சின்ன பைப் ரிப்பேருக்கு எவ்வளவு வேலை இருக்கு பாத்தீங்களா? எவ்வளவு வேலை இருக்கு பாத்தீங்களா? இந்த வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு இது தொடர்பா ஒரு அறிக்கையை, கடிதத்தை வீடியோவுக்கு அனுப்பி வைக்கணும். இவ்வளவு வேலையை நம்ம ஊராட்சி செயலாளருக்கு செய்ய தெரியுமா? செய்ய தெரியுமா? செஞ்சிருப்பாரா? இதுல எதை செய்யலனாலும் ஊராட்சி தலைவர் தன்னுடைய பதவியை இழக்கக்கூடிய அளவுக்கு குற்றம் செய்து விட்டார். வேலை யார் செய்யணும்? ஊராட்சி செயலாளர். யார் செய்யணும்? பழி கிடையாது. மக்கள் ஓட்டு போட்டு இந்த அதிகாரிகள் தப்பு பண்ணுவானுங்க, இந்த ஆபீசருங்க படிச்ச முட்டா பயிலுங்க, திருடத்துக்காகவே சீட்ல வந்து உட்கார்ந்துருக்காங்க, அவனுக்கு திருடதான் செய்வானுங்க. 1 லட்ச ரூபாய் சம்பளம் வர வீடியோவுக்கு 100 ரூபாய் லஞ்சம் வாங்கினாதான் நீ திருப்தி வரும். இவன் திருடதான் செய்வான். இவன் திருடாம கண்டுபிடிக்கணும்னா மக்கள் பிரதிநிதிகள் அங்க போய் உட்கார்ந்து இவனை கண்காணிக்கிறதுக்காக தான் ஓட்டு போட்டு நல்ல மனிதர்களை ஊராட்சி தலைவர்களாக, ஊராட்சி மன்றத்துடைய உறுப்பினர்களாக, எம்பிகளாக, மெம்பர் ஆஃப் பஞ்சாயத்தாக தேர்வு செய்து 5000 கவுன்சிலர், 50,000 கவுன்சிலர், யூனியன் சேர்மனா, மாவட்ட கவுன்சிலரா, எம்எல்ஏ, எம்பிலா எல்லா மக்கள் பிரதிநிதியும் கொண்டு போய் உட்கார வைக்கிறோம்.
ஒவ்வொரு ஒன்றியத்துக்கு 10 செயலாளர் இருந்தால் அந்த பதிவேடே தெரிஞ்சிருக்காது.
அப்புறம் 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 அந்த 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 பஞ்சாயத்து அப்புறம் வந்துடலாம்.
எத்தனை பதிவேடு மட்டும்.
அப்புறம் அந்த பஞ்சாயத்து அப்புறம் வரும். நீங்க எத்தனை மணிக்கு நிகழ்ச்சி முடிக்கிறோம்? கேப்டன் வெற்றி செல்வகுமார், அங்கிருந்தே சொல்லு, அங்கிருந்தே சொல்லு. எத்தனை மணிக்கு நிகழ்ச்சி முடிக்கிறோம்? என்னமா ஏன் டைம் தான் நான் விடிய விடிய பேசிட்டு இருக்கேன்.
கேக்குறோம்.
சாயந்தரம் 5 மணிக்கு முடிக்கிறோம். 4:45க்கு குழு புகைப்படம், 4:45க்கு குழு புகைப்படம், 5 மணிக்கு நிறைவு பண்றோம். 5 மணிக்கு பிறகு உங்க சந்தேகத்தெல்லாம் என்கிட்ட கேட்கலாம், விடிய விடிய கேட்கலாம். கடைசியால் சந்தேகத்துக்கு பதில் சொல்லிட்டு தான் நான் இங்கிருந்து பஸ் ஏறுவேன். கடைசியால யார்கிட்ட யார் சந்தேகங்கள் அவங்க என்னை கொண்டு பஸ் ஏற்றி விடணும். நீங்க எப்போ இல்லைங்க. அவர் கொண்டு இறக்கி விட்டுருக்காரு சென்னையில இருந்து. நேற்று சென்னை நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு இரவு 2 மணிக்கு கொண்டு இறக்கி விட்டுருக்காரு. அதனால அவருக்கு இப்ப டியூட்டி முடிஞ்சு போச்சு. அடுத்த டியூட்டி கடைசியா சந்தேகம் கேட்கறேன், வந்துடலாம். பஞ்சாயத்து தலைவருக்கு பெருசா அறிவு இருக்காது, ஆனா கண்காணிக்கிற வேலை அவருக்கு இருக்கு. ஊராட்சியின் செயல் அலுவலர், ஊராட்சி தலைவருடைய வேலையை செஞ்சாங்கிறத ஊராட்சியுடைய செயல் அலுவலரான பஞ்சாயத்து தலைவர் கண்காணிக்க வேண்டும். கண்காணிக்க தவறினால் அந்த குற்றத்திற்கு பஞ்சாயத்து தலைவர் தான் பொறுப்பு. இந்த காசை திருப்பி கட்டணும். வீட்டை விட்டு, காட்டை விட்டு, சொந்த சொத்தை விட்டு கட்டியே ஆகணும், கட்டியே ஆகணும். பதவியும் போயிடும், 205 வந்துடும். இப்போ சின்ன பைப் லைன் பிரச்சனைக்கு எவ்வளவு ஆவணங்கள் தேவைப்படுது இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா? இதெல்லாம் நாம வாங்கி பார்க்க முடியுமா? ரெக்கார்டை பஞ்சாயத்து கிளர்க் போய் தருவாரா? அவர்தான் இல்லையே, இருந்தா தானே தருவாரு. அவர் என்ன வச்சுக்கிட்டா தரல, அவர் என்ன வச்சுக்கிட்டா இல்லையா? அவருக்கு தெரியாதுங்க. அவருக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம், அண்ணே தலைவர் அண்ணே 1000 ரூபாய்க்கு பைப் லைன் உடஞ்சு போச்சுனே, 1000 ரூபாய் செலவாகுனே, 2000 ரூபாய் கொடுங்க, 10,000 ரூபாய் பில் போடுங்க. என்னங்க எவ்வளவு செலவாகும்? 1000 ரூபாய் செலவாகுனே, என்கிட்ட 2000 ரூபாய் கொடுத்துருந்தேன், 10,000 ரூபாய் நீ எடுத்துக்கினேன், முடிஞ்சு போச்சா? இத சொல்ல அவருக்கு தெரியும். நம்ம தலைவர் என்ன பண்ணுவாரு, ஏ 20,000 போட்டு கொடுறா, என்னடா கஞ்ச பயலாவே இருக்கிற அப்படிம்பாரு. இது அந்த டீலிங் நடக்கும். இவர் உடனே வீடியோ போன் பண்ணாரு, ஏன் தலைவர் கொஞ்சம் பெருசா ஆசைப்படுறாரு, அதுக்கு ஏதாவது வழி இருக்கலாம் பாரு. அவர் வழி சொல்லுவார், அவர் வழி சொல்லுவார். அந்த வழி சொல்றதுக்கு முன்னாடி
ஆரணி, கலசப்பாக்கம், போலூர் இந்த ஒன்றியங்களில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும், அனைத்து ஊராட்சிகளும் திரும்ப சொல்றேன், அனைத்து ஊராட்சிகளிலும் சரவணா ட்ரேடர்ஸ், கந்தன் ட்ரேடர்ஸ் ரெண்டு பில்லு ஆற்காடு தலைமையகமாக கொண்டு கொடுத்திருப்பாங்க. இந்த பில்லு அனைத்தும் போலி. அதுல ஒரு டின் நம்பர் மட்டும் தான் இருக்கும், ஜிஎஸ்டி நம்பர் இருக்காது.
கிரெடிட் பில்லு கேஷ் பில்லு மேல போட்டிருப்பாங்க. ஒரு சின்ன பில்லு, கொட்டேஷன் பில்லு மாதிரி இருக்கும். இதை கொடுத்துட்டு பல கோடி ரூபாய் அவனுக்கு போயிருக்கு. எப்படி போயிருக்குன்னா அவனுக்கே போயிருக்கு. 6% அவனுக்கு கமிஷன். 100 ரூபாய் எடுத்தான்னா அவனுக்கு 6 ரூபாய் கொடுத்துடணும். 4 ரூபாய் ஜிஎஸ்டி கட்டணம் வாங்கிக்குவான். ஆனா ஜிஎஸ்டி கட்டணம், ஏன்னா ஜிஎஸ்டி கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது. ஜிஎஸ்டி இல்லாம பில் போடக்கூடாது, ஜிஎஸ்டி இல்லாம ஐஎஃப்எம்எஸ் பண்ணக்கூடாது, ஜிஎஸ்டி இல்லாத ஆளுக்கு ஒப்பந்தம் கொடுக்க கூடாது சட்டம். ஆனா நான் சொன்ன 2 பில்லும் இப்போ திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த 5 டிஸ்ட்ரிக்ட்ல அதிகமா இருக்கு. நாங்க 2018லயே புளோவின் அப்படின்னு ஒரு கம்பெனியை இதே நிலையில கண்டுபிடிச்சோம். அது தமிழ்நாடு முழுக்கத்துல அதை வந்து 4 கம்பெனிங்க தமிழ்நாட்டுல பிரிச்சுக்கிட்டாங்க ஒரு மண்டலமா. கிருஷ்ணகிரி வரைக்கும், வேலூர், சென்னை வரைக்கும் ஒரு புளோவின் இருக்கும், இங்கேயும் இருக்கும், திருவண்ணாமலை இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா அந்த பில்லை கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண ஆள் வந்து ஆரணியோட சொந்த ஊர் ஆரணி. அவர் தான் உதவி இயக்குனர் இருந்தாரு. அவர் மூலியமா தான் அந்த பில் உள்ள வரும். இதுவும் அது அவரால் தான் வந்திருக்கு. இது நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னாவே நான் உங்களுக்கு காட்டுறேன். என்கிட்ட செல்போன்ல இருக்கு அந்த பில்லு. இதுதான் அந்த மாதிரி இருக்கும். அதை நீங்க எடுத்தீங்கன்னாவே முடிஞ்சிச்சு சார். இது அதுதான் சொல்றேன். இது நீங்க அதை எடுத்தீங்கன்னாவே வாட்ஸ்அப் அனுப்பிச்சு. இப்ப பாருங்க, இதுதான் பில்லு. இவ்வளவுதான் பில்லே இருக்கும். இதுல 4960, 930, 940, 970, 990, 980 இப்படிதான் போட்டிருப்பாங்க. இதுலயே ஒரே ஆள் தான், கந்தன் ட்ரேடர்ஸ் ஒரே ஆள் தான், சரவணா ட்ரேடர்ஸ் ஒரே. நீங்கன்னா எடுத்து பாருங்க, ஊர் பஞ்சாயத்துல போயிட்டு கலாய் பண்ணுன்னு சொல்லிட்டு 2Jல போட்டு கலாய் பண்ணுங்க. தகவல் சட்டத்துல பில் இருக்கும், போட்டோ எடுத்துங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. இது 100% இல்ல 5000%, 100% இல்ல 5000% போலி. இது கடையே கிடையாது, பொருளே விற்கல. ஆனா பில் போது அதிகமா சேத்துப்பட்டு, கலசப்பாக்கம், போலூர், செய்யாறு, ஆரணி அதிகமா இருக்கு, அதிகமா இருக்கு.
இது போலி பில்லு இருக்கும், நீங்க செக் பண்ணுங்க. இது இல்லாம இதே மாதிரி உங்க லோக்கல் யாராவது ஒரு தலைவருக்கு வேண்டப்பட்டு இருப்பான், அவன் ட்ரேடர்ஸ் ஏதாவது வச்சிருப்பான், அவனுக்கும் போயிருக்கான். பில் வந்து பணம் வந்து IFMS பண்ணா GST இருக்கிற அந்த கம்பெனி பேர்ல தான் போகணும், கடை பேர்ல தான் போகணும், அந்த ட்ரேடர்ஸ் பேர்ல தான் போகணும். ஆனா சரவணன், முருகன், தர்மா, விநாயகம் அப்படின்ற மாதிரி போயிருக்கும். இப்ப பில் மட்டும் தான் அந்த ஏதோ ஒரு கடை பேர்ல இருக்கும், ஏதோ ஒரு ட்ரேடர்ஸ் பேர்ல இருக்கும். பணம் போயிருக்கிறது வந்து இண்டிவிஜுவல் பேர்ல போகும். இண்டிவிஜுவல் பேர்ல போகவே கூடாது, போகவே கூடாது. சட்டம் 167 ஜிஓ வந்து அதான் சொல்லுது. சரியா? இதை நீங்க பண்ணீங்கன்னாவே மொத்த பேரும் இதை நீங்க பண்ணுங்க. ஒரு மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்துல ஒரு 500 கோடி வச்சு ஒரு 50 கோடி வச்சியா கவர்மெண்ட்டுக்கு, 500 கோடி நம்பி ஆசைப்படணும், 50 கோடி வந்து தமிழ்நாடு முழுக்க என்னால ஒரு கேஸ் போடலாம்ல, போடலாம்ல. தமிழ்நாடு முழுக்க ஒரு மாவட்டத்துல 50 கோடி நாங்க மீட்டு எடுத்தோம் 10 ரூபாய்க்கும். அப்ப தமிழ்நாடு முழுக்க நம்ம எவ்வளவு எடுக்க முடியும்? இதை கணக்கு போட்டாவே போதும். பல ஆயிரம் எப்படி கடன்காரன் ஆகணும் நம்ம? நீங்க 9 லட்சம் கோடி கடன். ஒரு நம்ம இருக்கிறது 7 கோடி 21 லட்சம் பேர் தான் ஓட்டு போறோம். ஓட்டு உரிமை உள்ளவன். ஓட்டு போறவன் கம்மி தான். ஓட்டு போறவன் ஒரு 5 கோடி பேர் 6 கோடி பேர் தான் போடுவான், 70% தான் போடுவான். 7 கோடி 21 லட்சம் பேர் தான் ஓட்டு போடுறான். ஆனா 7 கோடி பேருக்கு 9 லட்சம் கடன் கோடி, 9 லட்சம் கடன் கோடி, 9 லட்சம் கோடி கடன். இந்த 7 கோடி பேருக்கு தலைமை, நம்ம தலைமையில நம்ம ஓட்டு போடுறோம், நம்ம கடன் வாங்கிட்டு அர்த்தம். அவன் வாங்கிட்டா, முதலமைச்சர் வாங்கிட்டாவே நம்ம கைது போட்டோன்னு அர்த்தம். ஏன்னா நம்ம தான் தேர்ந்தெடுத்தது முதலமைச்சர், நம்ம தான் கைது போட்ட உலக வங்கியில. நாளைக்கு உலக வங்கி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் திவால் ஆயிடுச்சு, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பணம் கட்டலைன்னா நமக்கு அனுப்புவோம் நோட்டீஸ். ஒவ்வொருத்தருடைய ஆதார் கார்டும் இருக்கும் அவங்ககிட்ட, ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு விஷயமும் இருக்கும். நம்ம நினைச்சிருப்போம் கிராமத்தை கூலி வேலை செஞ்சுட்டு நம்ம எங்கடா 1 லட்சம் கட்ட போறோம், கட்டிதான் ஆகணும். திவால் ஆகணும், திவால் ஆச்சுன்னா தான் நிலைமை. அதனால நம்ம என்ன பண்ணோம்னா, எல்லாம் சொல்லுவான், ஏன் பெட்டிஷன் பார்ட்டி அந்த கம்யூனிட்டி போடுறான், தேவையா பையன் போடுறான் சொல்லுவான். நம்ம அதை பத்தி கவலைப்படுறது, காதை வாங்கி காதை விட்டு போயிட்டே இருக்கு. ஆனா இதை வந்து நம்மளை தவிர வேற செய்ய மாட்டான். நம்ம படைக்கப்பட்டது இதுக்காக தான், சமூக ஆர்வலர் படைக்கப்பட்டது அதுக்காக தான். நம்மளுடைய வேலையே அதுதான். நேர்மை என்பது ஒரு போதை. அவன் வந்து கஞ்சாச்சா போதை வரும், தண்ணியாச்சா போதை வரும். ஆனா நமக்கு நேர்மைன்னு ஒரு போதை. இந்த போதையை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனாலதான் சமூக ஆர்வலர் நம்ம இருக்கிறோம். அதனால நீங்க இந்த Saravana traders bill, Kandan traders bill, நான் சொன்னது 1 2 ஒண்ணு இருக்கும், நிறைய இந்த மாதிரி நிறைய போலி பில்லு இருக்கும். நான் எனக்கு தெரிஞ்சு சொல்றேன். உங்க ஊர்ல எவ்வளவு இருக்கலாம். ஒரு ஏன்னா ஒரு அம்சா ட்ரேடர்ஸ் இருக்கலாம், பேபி ட்ரேடர்ஸ் இருக்கலாம், இல்ல வந்து வேற ஏதாவது ட்ரேடர்ஸ் இருக்கலாம். ஏதோ கடை வச்சிருப்பான், அவங்கள்ட்ட எலக்ட்ரிக் பொருள் வாங்கியிருப்பான், பைப் பொருள் வாங்கியிருப்பான், ஏதோ ஒரு பில்லு சொல்லுவான். ஆனா அதுல பாத்தீங்கன்னா அதுக்கு டைரக்டா போய் தான் பாருங்க. டைரக்டா போயிட்டு ஜிஎஸ்டி கட்டியிருந்தானா பர்ச்சேஸ் காட்டி கணக்கு பண்ணுவான். டின் நம்பர் வச்சுப்பான், கிரெடிட் பில் வச்சுப்பான், இல்லைன்னா வந்து கொட்டேஷன் பில் வச்சு கொடுத்தானா போலி. நீங்க அதை எடுத்தாவே தெரியும், இண்டிவிஜுவல் போயிருக்கும் பணம். அந்த கடை ஓனர் பேர்லயோ ஓனர் ஒய்ஃப் பேர்ல போயிருக்கும், இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்ல போயிருக்கும் பணம். இதை நீங்க எடுத்தீங்கன்னாவே முடிஞ்சு. நீங்க வெப்சைட்ல போங்க, அந்த பதவி முடிவு கூட போட்டு எடுத்துருப்போம் நிறைய, இல்ல பதவி வந்து கூட போட்டு எடுத்துருப்போம். இந்த மாதிரி எடுத்தீங்கன்னாவே ஈஸியா கண்டுபிடிச்சிருவோம். ஒரு மாசம் 2 மாசம் எனக்கு கொடுத்துருவான். ஒரு வருஷத்தோட செலவு சீட்டு கேட்டாலும் கொடுக்க மாட்டான், நிறைய இருக்குன்னு சொல்லுவான். நீங்க ஒரு 2 மாசம் கேளுங்க, இதுல இருந்து ஒரு இடையில ஒரு வருஷத்துக்கு கணக்கு எடுத்தீங்க, மார்ச்ல இருந்து கணக்கு ஆரம்பிக்கலாம். சரி, ஏப்ரல்ல இருந்து, ஏப்ரல் 1ஆம் தேதியில இருந்து ஜூன் வரைக்கும் கேளுங்க. இடையில 2 மாசம் விடுங்க. திருப்பி கடைசியா வந்து நவம்பர்ல இருந்து டிசம்பர் கேளுங்க, அப்புறம் விட்டுருங்க. அப்புறம் பிப்ரவரி டு மார்ச் கேளுங்க. இப்படி 3 ஐட்டமா கேளுங்க. இதுலயே மெத்தி ஆயிடுவான் அவன், கண்டிப்பா மெத்தி ஆயிடுவான். ஏன்னா 2-3 மாசம் ஒரு முறை தான் பணம் வந்துருக்கும் அவனுக்கு. அவனுக்கு வர்றதே வந்து எஸ்எஃப்சி ஃபண்டு கவர்மெண்ட் கொடுக்குறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற ஃபண்டு சேர்ந்து வர்றது 3 மாசம் 2 மாசம் தான் பணம் வரும் அக்கௌண்ட்டுக்கு. பணம் வந்து அடுத்த நாள் போட்டு கட கட கடன்னு எடுத்துருவான். 2 மாசம் சைலண்டா இருப்பான். 2 மாசம் சைலண்டா திருப்பி அங்க போட்டு எல்லா பில்லும் வாங்கி சேர்ப்போம். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு கணக்கு ஒரு மாசத்துக்கு 80,000 90,000 1 லட்சம் 2 லட்சம் போயிடும் திருட்டு பில்லு. அவன் வந்து 2000 ரூபாய் வாங்கி எங்க பாடிக்கிட்டு இப்படிதான். இதை நீங்க கண்டுபிடிச்சிங்கனாவே, நான் சொல்றது ஒரு உதாரணம், நாங்க கண்டுபிடிச்சிருக்கிறோம், இந்த இடத்துல இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். இங்க இருக்கிற சில ஊராட்சியெல்லாம் நான் பேசியிருப்பேன், செய்யாறுல பேசியிருக்கேன், வேற இங்க சேத்துப்பட்டு சில ஊராட்சியெல்லாம் பேசியிருக்கேன், இருக்கு. அவங்களும் நம்ம இயக்கத்துல இருக்காங்க, வெளியே வர மாட்டாங்க. அவங்க ராஜ்ய ரவுண்ட்ஸுக்கு தகவல் கொடுக்குறாங்க, வெளியே வர மாட்டாங்க. ஸ்லீப்பர்ஸ் தினகரன் ஸ்டைல ஸ்லீப்பர்ஸ் சோர்ஸ் இந்த மாடலே இருக்கு. தமிழ்நாடு பூரா 38 மாவட்டத்துக்கு எனக்கு ஆள் இருக்காங்க எங்க பத்திரிகை. அவங்களுக்கு தொடர்பு இருக்காங்க சில பேர். அவங்க என்கிட்ட டைரக்டா என்கிட்ட பேசுனா எங்க ரிப்போர்ட்டர் மூலியமா தான் பேசுவோம். அந்த மாதிரி ஆளுங்களா இருக்காங்க. நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா இன்னும் அதிகமா கண்டுபிடிக்கலாம். அவங்க 1 2 தான் சொல்றாங்க இல்லையா? நீங்க வந்து இங்க இருக்கிற எல்லா ஒரு சேத்துப்பட்டு ஒரு 50 ஊராட்சி இருக்குமா? சேத்துப்பட்டு ஒரு 50 ஊராட்சி வருமா? 47 ஊராட்சி. 47 ஊராட்சியில நீங்க போய் பாருங்க. ரெண்டே ரெண்டு ஊராட்சி கலாய் போடுங்க, 10 பேர் போடுங்க கலாய். ரெண்டே ரெண்டு பேர் ரெண்டே ரெண்டு ஊராட்சி போடுங்க. நம்ம இயக்கம் சார்பா 2 ஊராட்சியை தேர்ந்தெடுத்துக்கிட்டு பெரிய ஊராட்சி செலவு பண்ற ஊராட்சியை பார்த்து தேர்ந்தெடுத்துங்க. போயிட்டு கலாய் போடுங்க. நேரடியா வந்து எல்லா ஆவணத்தையும் நான் பார்க்கணும்னு கேளுங்க. ஒரு ஆள் நீங்க ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கூட கொண்டு போகலாம், வீடியோ எடுத்துக்கலாம், போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. போறதுக்கு முன்னாடி நான் கலாய் பண்ண போறேன், எனக்கு பிரச்சனை வரும், என்ன அடிப்பான் வதிப்பான், அந்த மாதிரி எல்லாம் இருக்குது, எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி லோக்கல் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போங்க. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு எடுக்க மாட்டேன்னு சொன்னா எனக்கு போன் அடிங்க, இல்ல ஐயா போன் அடிங்க, நீ தகவல் போடுங்க, வாட்ஸ்அப் போடுங்க. அந்த இது கொடுத்துட்டேன், மனுவை கொடுத்துட்டேன் அப்படி மனு வாங்கினாலும் வாட்ஸ்அப் போடுங்க. நான் உடனே உங்க எஸ்பிகிட்ட பேசுறேன்.
வாங்கிதான் ஆகணும். மனு வாங்கலன்னு சொன்னாங்கன்னா ஒரு கிடையாது, வாங்கி சொல்லுங்க. வாங்கிட்டு இல்ல போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி நின்று அந்த போட்டோ எடுத்துங்க. போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி எத்தனை பேர் போறீங்களோ எடுத்து குரூப்ல போடுங்க. நாங்க தமிழ்நாடு பூரா பார்க்குறோம். உடனே ஐஜி டிஜிபி வரைக்கும் போயிடும். எங்க நியூஸ்ல போட்டோம்னா 3வது நிமிஷம் 4வது நிமிஷம் டிஐஜிபி ஐஜி எல்லாம் எங்களுக்குன்னு ஒரு சில ராத்திரி ரவுண்ட்ஸ்னு ஒரு ஆளை வச்சிருக்காங்க. அதுல என்ன நியூஸ் வருது பாருங்க. எங்க மாவட்டத்துக்கு எங்க மாவட்டத்துக்கு இருக்கு, அந்த புக்ல இருக்கு பாருங்க. நான் சொல்றேன் நோட் பண்ணீங்க. 96 26 96 26 நோட் பண்ணீங்களா? 96 26 2 2 2 6 7 9. திரும்ப சொல்லவா? 96 26 2 2 2 6 7 9.
தமிழ்ல
தமிழ்ல சொல்றேன் 9626. தமிழ்ல சொல்ற மாதிரி நோட் பண்ணி 9626 222 679. இப்பதான் நிறைய பேர் புரிஞ்சிருக்கு நினைக்கிறேன் இல்லையா? இப்பதான் புரிஞ்சிருக்கோம். ராத்திரி ரவுண்ட்ஸ் பிரஸ் போடுங்க, ராணிப்பேட்டை போட்டுங்க. ராத்திரி ரவுண்ட்ஸ் பிரஸ் போட்டுங்க, ராணிப்பேட்டை போட்டுங்க.
ராத்திரி ரவுண்ட்ஸ் பிரஸ் ராணிப்பேட்டை.
அதனால நீங்க இதை கலாய் பண்ணுங்க. கலாய் பண்ணா உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடும். உங்க ஊராட்சியில எவ்வளவு திருடிருக்காங்க. மாநில துணை பொதுச் செயலர் 10 ரூபாய்க்கு போட்டுங்க. நான் மாநில துணை பொதுச் செயலர் தர்மேந்திரன், மாநில துணை பொதுச் செயலர் தர்மேந்திரன் போட்டுங்க. ஆமா ஐயா ஞாபகம் பார்த்துட்டாரு. நீ ராத்திரி ரவுண்ட்ஸ்லேயே ஒண்ணு நான் மாநில பொதுச் செயலாளர் பேச மாட்டேன். அதனால நான் பொதுச் செயலாளர் தான் போடுறேன். என்னுடைய எல்லா புக்கிலையும் பாத்தீங்கன்னாவே விளம்பரம் அப்படிதான் இருக்கும். ஆமா, ரெண்டும் ஒண்ணுதான். என்ன சொல்றாங்கன்னா, டிஎஸ்பி வந்தார் நம்ம ஃபங்க்ஷனுக்கு. நம்ம டிஎஸ்பி வந்து பேசினாரு. இப்போ கடலூர்ல இருக்காரு, பெரம்பலூர்ல இருக்காரு. அவர் சொன்னாரு, ஒரு பத்திரிகை நடத்துறதே பெரிய விஷயம், அதோட சேர்ந்து ஒரு இயக்கத்தை நடத்துறீங்க, அதோட மிகப்பெரிய விஷயம். இவ்வளவு பேர் கூடி இருக்கீங்க, ஆனா நாங்க எதிர்பார்க்கல, நாங்க நினைக்கல அப்படின்னு. எல்லாருமே 10 ரூபாய்க்கோட பத்திரிகை ராத்திரி ரவுண்ட்ஸ் அரசு ஊழியர்ல இருந்து சீஃப் செக்ரட்டரியில இருந்து டிஜிபி வரைக்கும் தெரியும். 10 ரூபாய்க்கோட பத்திரிகை தான் பேரு ராத்திரி ரவுண்ட்ஸ். அதனால ராத்திரி ரவுண்ட்ஸ்ல பயன்படுத்திங்க. நீங்க எங்க புக்ல வந்தா உடனே பார்க்கக்கூடிய உளவுத்துறையில வந்து எங்க புக்கை வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால வந்து நம்ம செய்தி வந்து உடனே போயிடும். ஒரு சின்ன வாட்ஸ்அப்ல செய்தி போட்டாவே அது உளவுத்துறை பார்த்துருவாங்க, சின்னதா போட்டாவே. அதனால நீங்க ஆனா அந்த அது வந்து உண்மையா இருக்கணும். சும்மா ஒருத்தனை வந்து பாதிக்கிறது, ஒருத்தனை போய் அடாவடி பண்ணி அவனை அசிங்கம் பண்ண அந்த மாதிரி வேலை நான் செய்ய மாட்டேன். அது மாதிரி நீங்க யாரும் உங்க அண்ணன் தம்பி மாமா மச்சான் சொந்தக்காரன் மத்தக்காரன் சண்டைகள்லாம் என்கிட்ட வரக்கூடாது. பொது விஷயமா இருந்தா எனக்கு சொல்லுங்க. பொதுவில் வந்து இப்போ நேற்று கூட வந்து சிலை செய்யக்கூடிய கற்களை கடத்தினாங்க ஒரு ஊராட்சியோட ஒன்றிய குழு உறுப்பினர். தகவல் வந்தது, போட்டோம். 10வது நிமிஷம் படம் பண்ணி நினைச்சாங்க. நான் செய்தி போட்ட 10வது நிமிஷம் தாசில்தார் தலைமையில ஒரு 20 பேர் 10 பேர் போய் அதிகாரி நின்று அந்த ஜேசிபி பிடிச்சி காவல் நிலையத்தை ஒப்படைச்சிட்டு செய்தி தான். பார்த்தீங்கன்னா தெரியும், ராத்திரி ஒரு சின்ன செய்தி தான் இருக்கும், ஒரே நாலே வரி தான். இந்த ஊரு இந்த இடத்துல இந்த கல்லு இப்படி போட்டு கல்லு ஆதாரம் போட்டோம், முடிஞ்சிச்சு. அவங்க கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க. இனிமேல் அது அனுமதி இல்லாம போய் செய்யக்கூடாது, மலையில போய் கல்லு விளாடக்கூடாது. ஆனா அந்த அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டாச்சு, கவுன்சிலர் இருந்தாலும் எஃப்ஐஆர் போட்டாங்க. அதனால நீங்க அந்த மாதிரி ஒரு பொது தகவல், பொது மக்களுக்கு கனிம வள திருட்டு, இந்த மாதிரி கனிம வள திருட்டு எல்லாம் போயிட்டு நீங்க நேரடியா போவாதீங்க. இப்போ சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், கனிம வள திருட்டுன்றது மிகப்பெரிய மாபியா, சாதாரணமான ஆள்லாம் கிடையாது. உங்க ஊருக்காரெல்லாம் இங்க செய்யல. தமிழ்நாடு முழுக்க அவன் 300 கோடி 400 கோடி அமைச்சர்கள்லாம் கொடுத்துட்டு தான் செஞ்சுட்டு இருக்கான். அவன் எதுக்கும் துணிஞ்சுவன். அதனால இயக்கத்தோட போங்க, இயக்கத்தோட போங்க. திரும்ப திரும்ப நான் எல்லாத்தையும் சொல்றேன், அதுதான், இயக்கத்தோட போங்க. இயக்க பேரை வச்சுங்க, தனியா போய் மாட்டாதீங்க, தனியா போய் செய்யாதீங்க, தனியா போய் யார்கிட்டையும் கேட்க, எந்த தகவலா இருந்தாலும் குரூப்ல போடுங்க. ஒரு பெட்டிஷன் போட்டு அது தலைமைக்கு தெரியணும். நீங்க போடுற பெட்டிஷன் வந்து என்னன்னு எங்களுக்கு தெரியாது இல்ல, நீங்க என்ன பண்ணீங்க எங்களுக்கு தெரியணும், அப்பதான் நாங்க பேச முடியும். அதனால நீங்க என்ன பெட்டிஷன் போடுறீங்களோ வாட்ஸ்அப் ராத்திரி வந்து சாரி நம்ம 10 ரூபாய்க்கு இதுல தலைமைக்கு போட்டுருங்க. அது நான் எங்களுக்கெல்லாம் எந்தெந்த பகுதியில மாநில பொதுச் செயலாளர்களோ அவங்களுக்கு வந்துடும். நீங்க நேரா ஐயா போட்டீங்கன்னா அதுக்குன்னு ஒரு டீம் இருக்கு, அவங்க வந்து அதை எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சுவாங்க. இந்த இடத்துல இந்த பிரச்சனையை போட்டிருக்காங்க பாருங்கன்னு சொல்லி நாங்க அதை அலர்ட் ஆயிடுவோம். இப்ப எங்களுக்கு நாங்க எல்லாமே பார்க்க முடியும், நாங்கள் நிறைய குரூப்ல இருப்போம். அதனால நீங்க மேக்சிமம் நம்மளுடைய 10 ரூபாய்க்கு எந்த குரூப்லாம் போடுங்க, எப்படியா வந்துடும். அது நீங்க விழுப்புரம் குரூப்ல போட்டாலும் வேலூருக்கு வந்துடும், வேலூர்ல போட்டாலும் விழுப்புரம் வந்துடும், திருவண்ணாமலை வந்துடும், நாமக்கல் போயிடும், டோட்டலா வந்துடும். அதனால நீங்க வந்து எங்க மனு கொடுத்து எங்க போய் என்ன பண்றீங்கன்றத கலாய் பண்ணாலும் கலாய் பண்றதுக்கு முன்னாடி அந்த பஞ்சாயத்துக்கு முன்னாடி பண்ணா பஞ்சாயத்து முன்னாடி போட்டோ எடுத்து போடுங்க. போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணா போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி எடுத்து போட்டோ எடுத்து போடுங்க. அவங்க வந்து நீங்க எங்க இருக்கிற லொகேஷனை போட்டுருங்க. போட்டு இது பண்ணீங்கன்னா தான் நடக்கும். இது வந்து நீங்க இந்த பின்னாடி வராது. ஒரு தனிப்பட்ட பிரச்சனைக்கோ, ஒரு தனிப்பட்ட சொத்து இதுக்கோ, சொத்து விவரத்துக்கோ, இல்ல வேற ஏதாவது தனிப்பட்ட தகராறுக்கோ வராது. இயக்கம் பொதுவான பயன்பாடுக்குன்னா நிச்சயமா இயக்கம் வரும். எப்படி தட்சிணாமூர்த்தி நாங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில் போய் பேசணும், திருவண்ணாமலை கலெக்டர் ஆஃபீஸ்ல பேசணுமோ, விட்டல்குமார் எப்படி போய் பேசணுமோ, விட்டல் கரூர் ஜெகநாத்துக்கு எப்படி பேசினாங்களோ, இவரு ஜாபர் அலி புதுக்கோட்டைக்கு போய் எப்படி பேசினாங்களோ, அந்த மாதிரி இயக்கம் வரும். ஆனா தனிப்பட்ட விஷயத்துக்கு வராது, தனிப்பட்ட விஷயத்துக்கு வராது. தனிப்பட்ட தகராறுக்கு இயக்கம் செயல்படாது. தனிப்பட்ட விஷயத்துக்கு இயக்கத்தை பேரை யூஸ் பண்ணக்கூடாது. பொதுவான செய்தி, பொதுவான சமூகத்துல நடக்கிற அவலங்களை செயல்படுறதுக்கு பயன்படுத்திங்க. அதே மாதிரி ராத்திரி வருஷம் பயன்படுத்திங்க. செய்தி கொடுக்கும் போது ஆதாரத்தோட செய்தி வந்தோம்னா நானும் விசாரிப்பேன். அந்த செய்தி ஒரு தலை பட்சமா போட மாட்டோம், ஒரு தலை பட்சமா வராது. உண்மை இருந்தால் அதுக்கு ஆதாரம் இருந்தா நாங்க போடுவோம். இல்லைன்னா நீங்க ஒரு செய்தி போட்டுறீங்க, அங்க பைப் பிடிங்கிச்சு வரலன்னு உடனே அதை போடலாம் போட மாட்டோம். அந்த அளவு வராது. ஏன்னா இது புலனாய்வு செய்தி. இந்த பத்திரிகை வந்து ஊழல், நம்ம பத்திரிகை வந்தாவே ஊழல் தான் அதிகமான வெளியே வரும். ஊழலை தான் வெட்டி வெளிச்சமா கொண்டு வரும். அதுதான் என்னுடைய கோட்பாடு. ஊழலை ஒழிக்கணுன்றது தான், லஞ்சத்தை. அதனால வந்து நீங்க அந்த மாதிரி செயல்படுங்க. அடுத்து ராணிப்பேட்டை மாவட்டத்தை ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வாசுதேவன் பேசுவார்.
அப்புறம் பேசுவோம். அது கொஞ்சம் நேரம். இந்த பைப் லைன் பிரச்சனை சொன்னாங்கல்ல, இதை எப்படி நம்ம கையில இந்த ஆவணங்கள்லாம் வாங்குறது?